The Lord. பிரசங்கி நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஒருவனை யாதும் ஒருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம். முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது என்று போடப்பட்டுள்ளது. முப்புரி நூல் என்றால் என்ன? முப்புரினா திருமாங்கல்யம் அல்லது தாலி அப்படி சொல்லுவாங்க. அந்த நூல் வந்து சீக்கிரமாக அறாது, அந்த உறவு வந்து சீக்கிரமாக அறாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து நம்ம ஒரு மனதோடு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து அறுபடாதுன்னு சொல்கிறார். அதே போல் என்னென்னா, ஆண்டவரை நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட வந்து நம்ம இணைச்சிக்கிட்டோம்னா அந்த மூவர், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, மூவராக இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல. அதே போல் நம்மளும் வந்து திருமண பந்தத்தில் கணவன், மனைவி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இந்த மூவராக நம்ம இருந்தோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய இது வந்து அறாதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். எனவே நாம் வந்து அவரோட கூட நம்ம வாழணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வந்து குடும்ப ஜெபத்துலேயும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து குடும்ப ஜெபத்தில் நம்ம தரிச்சிருக்கும் போது நம்ம ஜெபத்தில் த தனியாக தனி ஜெபம் அவசியம், குடும்ப ஜெபம் அவசியம். இப்படிப்பட்டதில் நம்ம இருக்கும்போது தான் ஆண்டவர் வந்து நம்மளோடு கூட இணைந்து வருகிற தெய்வமாக இருப்பார். அதே போல் ஆண்டவர் வந்து விரும்புகிற குடும்பமாகவும் நம்ம குடும்பத்தை அவர் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதே போல் குடும்ப ஜெபம் இல்லாத வீடு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கூரை இல்லாத வீடுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் குடும்ப ஜெபம் இல்லைன்னா எப்படியாச்சும் ஒரு இடம் வழியாக பிசாசானவன் வருவான். வருவான்னா நம்ம சொந்த ரிலேஷன்ஸ் மூலமாக கூட வரலாம். அந்த சுச்சுவேஷன் நம்ம எது எதிர்க்கணும்னா, ஆண்டவரே அதை வந்து சால்வ் பண்ணி தரணும்னா நம்மளுடைய வீட்டில் என்ன இருக்குன்னா குடும்ப ஜெபம் இருக்கணும். இந்த நூல் அறாமல் இருக்கணும்னா நம்ம அவரோடு கூட நம்மளுடைய வாழ்க்கை வந்து அவரோடு கூட இணைஞ்சு போகணும். அதே போல் ஒரு மனதாக வந்து நம்ம வந்து அவரும் கணவன், மனைவி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூவரும் ஒரு மனசோட அதோடு கூட நம்ம அவர் என்ன சொல்கிறாரோ, ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்கிறவர்களாய் நம்ம மாற மாற, நம்ம குடும்பம் மாற மாற தான் அந்த உறவுக்குள்ளே வந்து ஒரு பலமான ஒரு அஸ்திபாரம் கிடைக்கும். ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசிப்பார் என்று நம்புகிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.